சல்லடையில் சிக்குமா பாமக? யாருடன் கூட்டணி? வெளியானது புதிய தகவல். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான அறிவிப்புகள் அடுத்த வாரம் வெளியாகும் என அரசியல் தலைவர்கள் எதிர்பார்க்கின்றனர். அரசியல் விமர்சகர்களோ இந்த மாத இறுதிக்குள் தமிழகத்தில் கூட்டணி அமைந்துவிடும் என கூறி வருகின்றனர். ஒவ்வொரு கட்சிகளும் அதற்கான வேலைகளில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. அதிமுக கட்சி தீவிரமாக கூட்டணி அமைக்க சல்லடை போட்டு வருகின்றனர் மூத்த தலைவர்கள். இந்நிலையில் பாமக யாருடன் என கௌரவ தலைவர் ஜி கே மணி தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விசிக, மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொமதேக உள்ளிட்ட கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த கட்சிகளும் தங்களுக்கு தேவையான தொகுதி பங்கீட்டை ஆலோசனை நடத்தினர். இன்னும் எந்த கட்சிகளுக்கு எத்தனை தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது என முடிவு எடுக்கப்படவில்லை. மற்றொரு புறம் அதிமுக தங்களது கூட்டணியை பலப்படுத்தும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணியை உறுதி செய்திருக்கும் அதிமுக, பாமக, தேமுதிகவை கூட்டணியில் சேர்க்க வழிகளை தேடி மூத்த முன்னாள் அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். அதேபோல தேசிய கட்சியான பாஜகவும் பாமக, தேமுதிக, தமாக ஆகிய கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஒரு பக்கம் Edapadi பழனிசாமி இன்னும் என்னென்ன மாற்றங்கள் தமிழகத்தில் நடக்கப் போகிறது என பொறுத்திருந்து பாருங்கள் என கூறுகிறார். மற்றொரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்தில் தேர்தலுக்கு பின் நடக்கப் போகும் மாற்றத்தை காணுங்கள் என ஒரு ட்விஸ்ட் கொடுத்திருக்கிறார். கடந்த முறை சுமார் ஏழு தொகுதிகளில் பாமக கட்சி அதிமுக, பாஜக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்டது. இதில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூட்டணியில்தானா இந்த முறையும் தேர்தலில் சந்திக்க போறோம் என அறிவித்தார். அதன் பின் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் தைலாபுரத்தில் உள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ் வீட்டில் பேச்சுவார்த்தை தொடங்கினார். அது தொடர்பான புகைப்படமும் இணையதளத்தில் வைரலானது. இதனையடுத்து அரசியல் விமர்சகர்கள் ஏழு தொகுதிகளை பாமக கேட்டு வருவதாகவும் குறிப்பிட்ட தொகையை அதிமுகவுடன் பாமக கேட்பதாகவும் கூறினர். இதனால் அதிமுக குறைவான தொகை கொடுப்பதாக சில தகவல்கள் கொடுத்தனர். ஆனால் அதன் காரணமாகத்தான் பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்திற்கு செல்லவில்லை என்றும் கூறப்படுகிறது. தொடர்ந்து பாஜக பக்கமும் தொகுதி குறித்தும் ராஜ்யசபா குறித்தும் ஆலோசனை நடந்து வருவதாக தெரிகிறது. அதிமுகவுடன் பாமக எம்எல்ஏ பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறுகின்றனர். இந்நிலையில் பாமக சட்டமன்ற குழு தலைவர் ஜி கே மணி செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது பாமகவை பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைக்க அணுகியுள்ளது. தேர்தல் கூட்டணி குறித்து தற்போது வரை பாமக எந்த முடிவும் எடுக்கவே இல்லை. வரும் வாரத்தில் நடக்கும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு பிறகு கூட்டணி குறித்து முடிவு எடுக்கப்படும். மாவட்ட செயலாளர்கள் கருத்து அறிந்த பிறகு கூட்டணி பற்றி பாமக நிறுவனர் ராமதாஸ் இறுதி முடிவை எடுப்பார் என தெரிவித்தார். இந்த மாதம் இறுதிக்குள் தமிழகத்தில் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை முடிவுக்கு எட்டப்படும் என கூறப்படுகிறது.